எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. பொதுவாக நம்ம வெண்டைக்காய் வச்சு மோர் குழம்பு, காரக்குழம்பு, சாம்பார், பொரியல், வறுவல்னு தான் செய்வோம். இன்றைக்கி வெண்டைக்காய் வச்சு சப்பாத்தி கூட சர்வ் பண்ணுற மாதிரி ஒரு அருமையான சைட் டிஷ் தான் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது வெண்டைக்காய் வெங்காய சப்ஜி. ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி வெங்காயத்தை வறுத்து எடுத்துக்கலாம். நான் ஒரு பெரிய வெங்காயத்தை இப்படி வெஜ்ஜஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸ்டோவை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். லேசாக கலர் மாறி வதங்கினதும் ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். அதே பேனில் இன்னொரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வெண்டைக்காயை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் முந்நூறு கிராம் அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்து நல்லா ஈவனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெண்டைக்காயை பேனில் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கலாம். வதங்கினதும் வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. அதே பேனில் இன்னொரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், பொடுசாக நறுக்கின ஒரு வெங்காயம், நறுக்கின மூணு பச்சை மிளகாய் சேர்த்து வெங்காயம் பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்குங்க. வெங்காயம் வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்கி பச்சை வாசனை போனதும் ரெண்டு தக்காளி விழுது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குங்க. அடுத்து இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஒரு கால் கப் தண்ணி ஊற்றி மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாம். அஞ்சு நிமிஷம் கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்தில் வதக்கி வச்ச வெண்டைக்காயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. பேனை மூடி வச்சு வெண்டைக்காய் மசாலா கூட நல்லா வேக விடலாம். அஞ்சு நிமிஷம் ஆனதும் பேனை ஓப்பன் பண்ணி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்து மெதுவாக மிக்ஸ் பண்ணுங்க.
இது கூட அரை டீஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடரை சேர்த்துக்கலாம். இது லேசாக புளிப்பு டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லாவும் இருக்கும். கடைசியாக வறுத்து வச்ச வெங்காயத்தையும் சேர்த்து கலந்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பேனை மூடி இன்னொரு மூணு நிமிஷம் வேக விடுங்க. வெண்டைக்காய் வெங்காய சப்ஜி தயாராகிடுச்சு. இந்த வெண்டைக்காய் சப்ஜியை நீங்கள் ரோட்டி, சப்பாத்தி, phulka எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ். அடுத்த வாட்டி நல்ல ஃப்ரெஷ்ஷாக வெண்டைக்காய் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். இந்த வெண்டைக்காய் சப்ஜியை நான் சூடான phulka வச்சு தான் சாப்பிட போகிறேன். பிரமாதமாக இருக்குது. வெண்டைக்காய் எல்லாம் நல்லா வெந்து சூப்பராக இருக்குது.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home Cooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.